அகமதாபாத் விமான விபத்து மிகுந்த வேதனை அளிக்கிறது. காஞ்சி சங்கராச்சாரியார். அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் பலரும் உயிரிழந்திருப்பது மிகவும் வேதனை அளிப்பதாகவும், உயிரிழந்தோரின் ஆன்மா சாந்தியடைய காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் சனிக்கிழமை மோட்ச தீபம் ஏற்றப்படும் எனவும் காஞ்சி சங்கராச்சாரியார் விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வெள்ளிக்கிழமை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். இது குறித்த காஞ்சி சங்கராச்சாரியார் சுவாமிகள் சார்பில் சங்கரமடத்தின் மூத்த மேலாளர் சுந்தரேச ஐயர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து வெளிநாட்டு பயணிகள் உட்பட லண்டனுக்கு புறப்பட்ட விமானம் விபத்துக்குள்ளாகி இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பது மிகவும் அதிர்ச்சியும் வேதனையும் தருகிறது. காஞ்சி சங்கரமடத்தின் பீடாதிபதிகள் சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மற்றும் சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆகிய இருவரும் தங்களது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தோரின் ஆத்மா சாந்தியடையவும் விபத்தில் காயமடைந்தவர்கள் விரைவாக குணமடையவும் பிரார்த்தனை கொண்டார்கள். உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடையவும் சனிக்கிழமை காமாட்சி அம்மன் கோவிலில் மோட்ச தீபம் ஏற்றப்பட இருப்பதாகவும் அச்செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.